Thala Annan YouTube channel, Alagappa University, Alagappa University Distance Education, Alagappa University hallticket, how to download Alagappa University hallticket, Alagappa University hallticket, Alagappa University hallticket instruction, Distance Education, Alagappa University Karaikudi, Karaikudi Alagappa University Distance Education hallticket published. இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் Alagappa University Distance Education காரைக்குடியில் hallticket publish ஆகிருக்கு. அந்த hallticket வந்து நாம் வந்து எப்படி நாம் வந்து பிரிண்ட் அவுட் எடுக்க போகிறோம் அப்படிங்கிறத தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்மளுடைய மக்கள் வந்து முதல்ல கூகுளில் போயிருங்க. கூகுளில் போயிட்டு Alagappa University Distance Education அப்படின்னு நீங்கள் கொடுத்தீங்கனாலே உங்களுக்கு இப்போ Alagappa University website நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இந்த வெப்சைட் ஓப்பன் ஆகும். அந்த இடத்துல போயிட்டு மேலே கார்னரில் பார்த்தீங்கன்னா வரிசையாக வந்து நிறைய காலம் இருக்கும். அதில் போய் பார்த்தீங்கன்னா எக்ஸாமினேஷன் அப்படின்னு ஒரு லிங்க் இருக்கும். மேலே பார்த்துருப்பீங்கன்னா பார்த்துருக்கீங்களா? இந்த இடத்துல போய் பார்த்தீங்கன்னா எக்ஸாமினேஷன் அப்படின்னு ஒரு லிங்க் இருக்கும். அந்த எக்ஸாமினேஷன் நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இன்னொரு போர்ட்டல் ஒரு போர்ட்டல் ஓப்பன் ஆகும். அந்த போர்ட்டலுக்குள்ளே போயிட்டு online education, university department, distance education அப்படின்னு நிறைய காலங்கள் வரும். அந்த இடத்துல இந்த வந்துட்டு பார்த்தீங்கன்னா யூனிவர்சிட்டி டிபார்ட்மெண்ட்டு, டிஸ்டன்ஸ் எஜுகேஷன், இந்த இடத்துல நாம் வந்து சூஸ் பண்ண வேண்டியது டிஸ்டன்ஸ் எஜுகேஷன் அப்படிங்கிற இந்த காலத்தை நீங்கள் சூஸ் பண்ணிவிட்டு இதை நீங்கள் சூஸ் பண்ணாலே போதும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு hallticket டவுன்லோட் பண்ண வேண்டிய ஒரு பேஜ் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆயிரும். இதுதான் வந்து நீங்கள் hallticket டவுன்லோடு பண்ண வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு பேஜ். இந்த பேஜில் போயிட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய லாகின் இருக்கும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் லாகின் இருக்குது, சிஓடி லாகின் இருக்குது, DDE login இருக்குது, ஸ்டூடெண்ட் லாகின் இருக்குது, இப்படி நிறைய லாகின் இருக்குது. மாணவர்கள் அதெல்லாம் நீங்கள் கவனத்தில் கொள்ளாமல் உங்களுக்கு தேவை ஸ்டூடெண்ட் லாகின் மட்டும்தான். அந்த ஸ்டூடெண்ட் லாகினை மட்டும் நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா இப்போ இந்த மாதிரி நீங்கள் அந்த இடத்துல உங்களுடைய ரிஜிஸ்டர் நம்பரை டைப் பண்ணணும். நான் சும்மா ஏதோ ஒரு நம்பரை டைப் பண்ணுறேன். மாணாக்கர்கள் வந்து நீங்கள் கரெக்டாக உங்களுக்குன்னு ஒரு ஐடி கார்டு கொடுத்துருப்பாங்க. அந்த ஐடி கார்டில் பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்டர் நம்பர்னோ அல்லது என்ரோல்மெண்ட் நம்பர்னோ அப்படின்னு ஏதோ ஒரு காலம் கொடுத்துருப்பாங்க. அதை எடுத்து 2000, அதாவது நீங்கள் எந்த வருஷம் ஜாயின் பண்ணீங்களோ அது ஃபஸ்ட்டில் இருக்கும். உதாரணத்துக்கு 2022 ஜாயின் பண்ணால் 2022 இருக்கும், 23னா 2023, 24னா 2024, இப்படி வரிசையாக முதல்ல அதுதான் ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் வந்து அந்த சப்ஜெக்ட்டுக்கான ஒரு கோடு இருக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கான ரிஜிஸ்டர் நம்பர் இருக்கும். இப்படி தான் வந்து அழகப்பா யூனிவர்சிட்டியோட அந்த ரிஜிஸ்டர் நம்பர் இருக்கும் மாணவர்கள். அதனால் வந்து அதை வந்து கரெக்டாக நீங்கள் கொடுத்துட்டு கீழே லாகின் ஒரு பட்டன் இருக்குது பார்த்தீங்களா, அந்த லாகினை கிளிக் பண்ணிங்கனாலே போதுமானது. உங்களுடைய பேஜ் ஓப்பன் ஆகும். அதில் வந்து ரெட் கலரில் பார்த்தீங்கன்னா இப்போ நான் வந்து நம்ம ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு கொடுத்தேன்னா அதில் அந்த ஸ்டூடெண்டுடைய தனிப்பட்ட உரிமை பாதிக்கப்படக்கூடாதுன்னு நம்ம ஒரு ஸ்டூடெண்ட் ரிஜிஸ்டர் நம்பர் கொடுக்காம இருக்கும். அதில் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரெட் கலரில் டவுன்லோட் ஹால் டிக்கெட்னு கொடுக்கும். அந்த இடத்த கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய hallticket ஆட்டோமேட்டிக்காக ஓப்பன் ஆயிரும். இப்போ நீங்கள் அந்த இடத்துல என்ன பண்ண போகிறீங்க, பிரிண்ட்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த பிரிண்ட்டை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தேவையான உங்களுடைய hallticket நீங்கள் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோட்டோ ஓட்டுறதுக்கான ஒரு காலம் இருக்கும். இவ்வளோ தான் நீங்கள் உங்களுடைய hallticket டவுன்லோட் பண்ணுறதுக்கான இன்ஸ்ட்ரக்ஷன். அடுத்தால hallticket டவுன்லோடு பண்ணதுக்கப்புறம் நீங்கள் என்னெல்லாம் பண்ணணும், என்ன வேலைகள்லாம் உங்களுக்கு அதில் இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து மாணவர்களுக்கு அடுத்தடுத்த வீடியோ கொடுத்துட்ருக்கோம். இந்த தேர்வுக்கு தேவையான முக்கிய வினாக்கள் ஆல்ரெடி நம்ம சேனலில் Alagappa University UG important question, Alagappa University PG important question video இருக்குது. தேவைப்படக்கூடிய மாணவர்கள் அந்த லிங்கில் போய் நீங்கள் வந்து உங்களுக்கு தேவையான கொஸ்டின்ஸை பார்த்து நீங்கள் பயனடைஞ்சிக்கலாம். இது போன்று இன்னும் என்ன மாதிரியான வீடியோ வேணுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்காக அடுத்தடுத்த சேவைகள் தர நம்முடைய thala_annan YouTube channel தயாராக இருக்குது. Alagappa university distance education.